ஹீரோயின் கடுப்பாகி ரொம்பவே சோகத்தில் வந்துட்டு வராங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் இதை பற்றி சொல்ல, என்னடி நீ ஆடி இப்படி பண்ணிட்டு? ஆமாடி, எனக்கு இருக்கிற பிரச்சனையே ஃபீஸ் ஒரு பிரச்சனைனா இன்னொருத்த வந்து ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காண்டி, இந்த மாதிரி இடிச்சிட்டான், அவனால் தான் இதுவாயிடுச்சு, இல்லைனா எனக்கு பணம் கிடச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு, என்ன பண்ணலான்னு தெரியலையே, ஒரே நாளில் எனக்கு பணம் வேணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க ஃப்ரெண்ட் திடீர்னு யதார்த்தமாக நைட்டு அந்த பைக்கு இது பண்ணிட்டு போகிற அந்த இது பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. பேர் மட்டும் நம்ம மாற்றிட்டு நம்ம நைட்டில் கூட வந்துட்டு நைட் ஷிஃப்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சூப்பர் ஐடியா, நான் இதை தான் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. ஏ உன்னோட சேஃப்டி முக்கியம்டின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல, நான் பார்த்துக்கிறேன்டி, நீ கவலைப்படாத, நான் சேஃப்டியாக போயிட்டு வந்துடுவேன், எனக்கு பணம் வேணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க நம்ம ஹீரோயின். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்துட்டு நடுவில் பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஒழுங்கு மரியாதையாக வந்துட்டு என் இதுக்கான பணத்தை கொடுத்துடு, இவ்வளோ பணம் எடுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது போடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் நக்கலாக சொல்லிட்டு போகிறாரு. உடனே கோவம் வந்து ஹீரோவோட வண்டியை தள்ளி விட்டு ஹீரோயின் அங்கேருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் கிருபாகரனோட பொண்ணு வீட்டில் அழுதுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என்னடி ஆச்சு, எதுக்குடி இப்போ அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. உன் புருஷன் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணால், இப்போ என்ன உனக்கு எதுக்குடி பணம், ரொம்ப ஓவராக தான் பண்ணிகிட்ருக்க, பொம்பளைங்களுக்கு எதுக்கு பணம், ஒழுங்கு மரியாதையாக வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க தப்பு சப்போர்ட் பண்ணால் அவங்க தங்கச்சியுமே வந்துட்டு திட்டி விட்டுடுறாங்க கிருபாகரனோட பொண்டாட்டி. அதுக்கப்புறம் கிருபாகரன் வீட்டுக்கு வராரு. வந்துட்டு இந்த மாதிரி நம்ம பொண்ணு பொண்ணு பார்க்கறதுக்காக வர சொல்லியிருக்கோம், நாளைக்கு வந்துட்டு வருவாங்க, அதுக்கு தேவையான என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் பாரு, என்ன வேணுமோ கேட்டு வாங்கிக்கோன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் சரின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்க பொண்ணு வந்துட்டு இல்லைப்பா உங்ககிட்ட பேசணும்னு சொல்ல உடனே அவர் கோவப்பட்டு பேச உடனே டக்குன்னு ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் நைட்டு இதுக்காக போகணுன்னு சொல்லிட்டு சவாரிக்காக போகணுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் அவங்க அம்மால அவங்க அப்பா தூங்கிட்டு இருக்கும்போது நைஸாக வந்துட்டு கிளம்பி அவங்க அப்பா அவங்க அம்மா ஃபோட்டோ முன்னாடி சாமி கும்பிட்டு நான் கரெக்டாக வந்து சேர்ந்துடுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க அக்கா பார்த்தா ஃபோனில் வந்துட்டு சேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை கவனிக்காமல் அவங்க பாட்டு கிளம்பி போகிறாங்க. வெளியே வந்தோடனே கதவுல வந்துட்டு துப்பட்டா மாட்டிக்குது. அப்புறம் திரும்பவும் அவங்க அம்மா ஃபோட்டோ கிட்ட வந்து, மா ஒன்றாகாதுமா, நான் போயிட்டு பத்திரமா வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அப்புறமா ஒரு திருடன் வந்துட்டு இந்த மாதிரி புக் பண்ணி அதை திருட்டு வேலை பண்ணுறது தான் அவனோட தொழிலாக இருக்குது. கரெக்டாக அவன் லாகின் இங்கே வந்துட்டு நம்ம ஹீரோயின் லாகின் பண்ணோன்னா அவன் தான் வந்துட்டு புக் பண்ணுறான். இப்போ வந்துடுறேன் சார் உங்கள் லொக்கேஷனுக்குன்னு சொல்லிட்டு போய் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. கத்தி இது அதுன்னு வச்சுட்டு இருக்கான். ஆல்ரெடி பிக் பாக்கெட் அடிச்சதுவெல்லாம் வச்சுட்டு இருக்கான். இதனால் வந்துட்டு ஹீரோயினுக்கு ஆபத்து வருமா என்ன ஏதுன்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.